மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமணன் நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் 41, 42ஆம் பாடல்களை பார்க்க போகின்றோம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. நிமிரு போல் ஓடேன் தெய்வங்கள் தேடி நீதான் அடைக்கலம் சரணமையா. தத்துவம் தெரிந்தேன் தற்குறி ஆனேன் தத்துவ பொருளே சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. நிமிரு போல் ஓடேன் தெய்வங்கள் தேடி நீதான் அடைக்கலம் சரணம் ஐயா. ரொம்ப முக்கியமான பாட்டு. இந்த நிமிருன்னா வண்டு. இந்த வண்டு என்ன பண்ணும், ஒவ்வொரு மலராக போகும். இங்கே ஒரு நல்ல தேன் கிடச்சி, அதில் இன்னும் கொஞ்சம் நல்ல தேன் கிடைக்கும் போல இருக்கே அப்படின்னு அங்கே போகும். இப்படி ஓடிண்டே இருக்கும் இந்த வண்டு. அது மாதிரி நான் ஓட மாட்டேன் தெய்வங்களை தேடி. அங்கே போனால் உன்னோட கஷ்டத்துக்கு நிவர்த்தி ஆகும், உடனே அங்கே போங்கோ, அந்த கோயிலில் போய் சேவிங்கோ, உங்கள் கஷ்டம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி நான் இனிமேல் எந்த தெய்வங்கிட்டையும் போக மாட்டேன் அப்படின்னு புலவன் சொல்கிறான். எப்படின்னா, எல்லா தெய்வமும் சேர்ந்தது ரமணன்னு நம்புறான் அவன். ரசம் என்றால் ரமணன் தான். இப்போ தான் ஒரு மெசேஜ் போட்டேன், அக்கறைன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். ஸ்ரீ ரமண ஞான கதம்பம் 2ங்கிற புத்தகத்தில். பகவான் நம்ம மேலே அவ்வளவு அக்கறையாக இருக்கின்றவர் பகவான். அவருக்கு தெரியாதா என்ன செய்யணும்னு? திரும்ப திரும்ப அந்த தெய்வம் இந்த தெய்வம்னு போகக்கூடாது. இந்துக்களுக்கு இருக்கின்ற ரொம்ப ஒரு கொடிய ஒரு வியாதி, ஒரு பழக்கம் இது. ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணுங்கிற இதே இல்லை. அந்த உடனே இன்றைக்கி இந்த தெய்வம், கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு தெய்வம், அப்படியெல்லாம் பிடிச்சிக்கிறது நமக்கு ஒரு பழக்கமாக போச்சு. நான் என் ஜாதகம் ஜோசியம் இதில் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. அவர் நல்ல ஜோசியம் சொல்லுவாராம், அவர்கிட்ட போன ரமணனை விடவா ஒருத்தன் ஜோசியம் சொல்லுவான், இறைவனை விடவா ஒருவன் ஜோசியம் சொல்ல முடியும்? இது இப்படித்தான் நடக்கும்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது ஒரு ஆணவம் இல்லையா, அகம்பாவம் இல்லையா? அதனால் ஜோசியம் சொல்கிறவன் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு தப்பு செய்கிறான். இந்த கட்டப்படி இப்படி நடக்கிறதுன்னு வேணால் சொல்லிட்டு போ, ஆனாலும் அது அப்படித்தான் நடக்கும் நீ அறுதிட்டு சொல்லவே முடியாது. பகவான் சொல்வார், பிராரப்தம் எல்லாமே இருந்தால் கூட இந்த சட்டத்தை போட்ட பகவான் அதை திருத்த முடியும் இல்லையா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுவார். பகவான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப பூடகமாக இருக்கும், நல்ல மெதுவாக புரிஞ்சுக்கணும். ஏய், நீ அப்படி இல்லாமல் பகவான் என் நாசம் பண்ணால் நாசம் பண்ணிட்டுமே ஐயா, அவனையே நம்பி. அதுவும் ஒரு இடத்துல குருவாசக கோவையில் வரும், அந்த தெய்வம் நம்மளை திண்டாடி தெருவில் நிற்கட்டுமே, நிற்க வைக்கட்டுமே, அந்த பாவம் அதுக்கே போய் சேரட்டும் அப்படிம்பா. பகவான் சொன்ன கருத்தை குருவாசக கோவையில் ஒரு பாட்டாக வந்திருக்கு. அது வந்து பழைய காலத்திலிருந்தே இந்த கருத்து நிறைய இருக்குது. இந்த கருத்து வந்து ருக்வேதத்திலே வரும். ஒருத்தன் கஷ்டப்படணும்னு இருந்தால் அந்த தெய்வம் அது தப்பு பண்ணுறதுங்கிறாப்புல ஒரு கருத்து வரும். வள்ளுவரும் அதே தான் சொல்லுவார். ஒருத்தன் கஷ்டப்படுறதுன்னு அவன் படைச்சிருக்கான் அப்படின்னா அந்த கடவுள் முதல்ல கஷ்டப்படட்டுமே அப்படின்னு சொல்லுவார். அதனால் என்ன அர்த்தம்னு சொன்னால், எல்லாரையும் நிறைவாக தான் பகவான் வச்சுருப்பாரே ஒழிய யாரையும் குறைவாக இல்லை. நமக்கு நடந்த குறைகளை பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதற்காக இன்னொரு தெய்வத்துக்கிட்ட ஓடவும் வேண்டாம். நிமிரு போல் ஓடேன் தெய்வங்கள் தேடி, அந்த தெய்வத்துக்கு போகிறேன், இந்த தெய்வத்துக்கு போகிறேன், அங்கே போனால் என் பிரச்சனை சால்வ் ஆகிடும் என்று நான் தவறி கூட ஓட மாட்டேன் என்கின்றான் புலவன். நீ தான் அடைக்கலம், உன்னை அடைக்கலம் புகுந்துட்டேன், இனிமே நீ என்ன வேணா செய், சரணம் சரணம் அப்படின்னு புலவன் பாடுகின்றான். அடுத்த பாடல், தத்துவம் தெரிந்தேன் தற்குறியானேன் தத்துவப் பொருளே சரணம் ஐயா. பகவான்கிட்ட நம்ம ஒட்டின்னு இருக்கோம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்ல முடியும், வேறு எதுவும் சொல்ல முடியாது. பகவானுடைய கொள்கைகள், பகவானுடைய கருத்துகள். உலகத்தில் மிகச்சிறந்த புஸ்தகம் பகவத்கீதை. அந்த பகவத்கீதையில் சொல்லப்பட்ட கருத்துக்களை மிகச் சுருக்கமாக இன்னும் மெட்டீரியல் வேர்ல்டை டச் பண்ணாமல் அழகாக சொல்லக்கூடியவர் பகவான். அதனால் அதே கருத்து தான் இன்னும் எளிமையாக, இன்னும் உயர்வாக, இன்னும் நுண்மையாக சொல்லியிருக்கார் பகவான். அதனால் பகவானுடைய தத்துவத்தை நான் தெரிந்து கொண்டேன். அடுத்தது தற்குறியானேன்னு போட்டிருக்கேன். இந்த வார்த்தை வேணும்னு சும்மா போட்டது. தற்குறின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முட்டாளுங்கிற கருத்து நமக்கு இல்லை. ஆனால் உலகத்தில் தற்குறி அப்படின்னா அது எதுக்கு சொல்கிறாங்களோ தெரியல, படிக்காதவனா தற்குறின்னு வாங்க. இந்த இடத்துல தற்குறிங்கிறத தத் குறின்னு பிரிச்சிருக்கேன். தத் என்றால் தெய்வம், குறி தெய்வமே குறியாக இருக்கின்றேன். இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன் பாருங்க. பாரதியார் சொல்வார், பெரிய கடவுள் காக்க வேண்டும். பெரிய கடவுள் யார், அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும்போது எனக்கு தெரிஞ்ச கடவுள் உபநிடதம் காட்டும் கடவுள், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் கடவுள் என்பது இதுதான்னு காமிக்கிறது உபனிஷத். அந்த உபநிடத கடவுளை அழகாக ஒரு காட்சிப்படுத்து நமக்கு ஒரு பேரறிவு பெரும் சக்தி காட்டுகிறது. அதுதான் ரமணன். அந்த பரம்பொருளின் சக்தி முழுமையும் பகவானிடம் முழுமையாக இருப்பதால் எப்பொழுதுமே ரமண சிந்தனையிலேயே இருக்கின்றேன். தத்தாக, that is தத் என்றால் தட், அது அதுவாக இருக்கின்ற ரமணனையே குறிக்கொண்டு அவனோடே நான் இருந்து கொண்டே இருக்கிறேன்கிறான் புலவன். தத்துவம் தெரிந்தேன், தத்துவம் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் கவலைப்பட வேண்டாம். யாரோ ஒருத்தர் கூட சொன்னார், yes understood the basic idea, அதான் அதை வச்சு சொல்லின்கார் அப்படின்னு. நம்ம ஒரே மாதிரி அரைச்சமாகவே அரைக்கலை. இங்கே என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் சொன்னார், அது என்ன சார் ஆணவம் இல்லாமல் இருக்கணும், அதுதானே பகவான் சொல்கிறாரு அப்படிங்கிற கருத்து. ஆமாம், ஆனால் பகவான் விதவிதமாக சொல்கிறார். நாமும் வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் அது பயன்படுமோ அப்படி சொல்லியிருக்கோம். என்ன, அதனால் தத்துவம் தெரிந்தேன், தற்குறியானேன், தத்தாக இருக்கின்ற ரமணனையே குறியாக கொண்டேன், தத்துவ பொருளே சரணமையா. இது என்னன்னு கேட்டால் அந்த தத்துவம் சொல்கிறதே, தத்துவம் நீ அதுன்னு வச்சுக்கலாம். அந்த பொருளை விளக்குகின்றான் ரமணன். ஒவ்வொரு செயல்களிலுமே ஒவ்வொரு நிமிடமுமே அந்த பொருளை விளக்கி கொண்டே இருக்கின்றான் ரமணன். அதனால் அவனிடம் நான் சரணடைகின்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.